நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்பதில் first sum question பாருங்கள். R vector not two i cap minus seven j cap plus four k cap equal மூணு மற்றும் three x minus five y plus four z plus eleven equal zero என்ற தளங்களின் வெட்டுக்கோடு வழியாகவும் மைனஸ் ரெண்டு கம்மா ஒன்று கம்மா மூணு என்ற புள்ளி வழியாகவும் செல்லும் தளத்தின் சமன்பாடு காண்க. இப்போ நம்ம கூட வெக்டர் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இந்த வெக்டர் ஃபார்ம் நம்ம வெற்றி எடுப்போம். இதிலிருந்து நம்ம த தளத்துக்கு மாற்றுவோமா? ஆர் வெக்டருக்கு பதிலாக x i cap plus y j cap plus z k cap apply பண்ணி கார்டீசியன் வடிவத்துக்கு மாற்றுவோம். எக்ஸ் ஒய் இசட் சேர்த்து எழுதுவோமா? ப்ளஸ் கூட பாருங்கள், இன்னொரு ஒரு சமன்பாடு கார்டீசியன் சமன்பாடு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு சமன்பாடு கொடுக்கும்போது நம்ம லேம்டா யூஸ் பண்ணி எழுதுவோம். லேம்டாவோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த எக்ஸ் ஒய் இசட்டில் வந்து இப்போ கொடுத்துருக்க புள்ளி அப்ளை பண்ணி லேம்டா மதிப்பு கண்டுபிடிச்சி அந்த மதிப்பு இதில் பிரதிட்டாங்கன்னா இதுக்கான சமன்பாடு நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்காங்க, கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெக்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து தளத்துக்கு மாற்றணும். இப்போ ஆர் வெக்டருக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? X i cap plus y j cap plus z j cap அப்படின்னு அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? X i cap plus y j cap plus z k cap dot two i cap minus seven j cap plus four k cap equal மூணுட்டு வருமா? இப்போது டாட் ப்ராடக்ட் நம்ம பண்ணுவோம். அதனோட கெழுவு மட்டும் பெருக்குமா? ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு ஒய் ஏழு ஒய் ப்ளஸ் நாலு இன்ட்டு இசட் நாலு இசட் ஈக்குவல் மூணா? வாங்க, இப்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு, இதை வந்து இந்த பக்கம் எடுத்து போகிறோம். அப்போ என்ன வரும்? Two x minus seven x sorry seven y plus four z plus மூணு போச்சு மைனஸ் மூணு வருமா? அப்போ மைனஸ் மூணு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த ரெண்டு ரெண்டு சமன்பாடு நம்ம கொடுக்கும்போது தளத்துக்கு இது எப்படி எழுதுவோம்? லேம்டா ஆட் பண்ணி எழுதுவோமா? இப்போ அப்புறம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Two x minus seven y plus four z minus மூணா ப்ளஸ் லேம்டா ஆட் பண்ணி எழுத போகிறோம். Three x minus five y கொஷின்லேயே கொடுத்துருக்க சமன்பாடு தான் அது, plus four z plus eleven equal ஜீரோவா? இப்போ இந்த நமக்கு லேம்டா மதிப்பு தெரியணும். அப்போ என்ன பண்ணலாம்? கொஷினில் கொடுத்துருக்க புள்ளி பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு கம்மா ஒன்று கம்மா மூன்ற புள்ளி வந்து அப்ளை பண்ணலாமா? அப்போ இது சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம். ஒன்று எடுத்து ரெண்டு கம்மா ஒன்று கம்மா மூணு என்ற புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாமா? புள்ளியை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றில் பிரதியிடும் போது இந்த புள்ளி எக்ஸு ஒய் இசட்னு எடுத்துக்கலாமா? அப்போ என்ன வரும்? டூ இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு இன்ட்டு ஒய்னோட வேல்யூ என்ன? ஒன்று ப்ளஸ் நாலு இன்ட்டு இசட்டோட வேல்யூ என்ன? மூணு மைனஸ் மூணு ப்ளஸ் லேம்டா இன்ட்டு மூணு எக்ஸோட மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஃபைவ் இன்ட்டு ஒன்னோட மதிப்பு என்ன? ஒன்று ப்ளஸ் நாலு இன்ட்டு இதோட மதிப்பு என்ன? மூணு ப்ளஸ் பதினொன்று ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் என்ன வரும்? மைனஸ் நாலுன்னு வருமா? மைனஸ் ஏழு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஏழு ப்ளஸ் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு மைனஸ் மூணு ப்ளஸ் லேம்டா இன்ட்டு மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு ப்ளஸ் பதினொன்று அப்படியே வரும் ஈக்குவல் ஜீரோவா? பாருங்கள், மைனஸ் நாலு மைனஸ் ஏழு மைனஸ் மூணு. இப்போ குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் பதினாலுன்னு வருமா? ப்ளஸ் பன்னெண்டு ப்ளஸ் லேம்டா இன்ட்டு ஆறு மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சு குறி ஒரே மாதிரி கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் பதினொன்று ப்ளஸ் பன்னெண்டு ப்ளஸ் பதினொன்று அப்படியே வரும் ஈக்குவல் ஜீரோ. மைனஸ் பதினாலு பன்னெண்டு கழிச்சிட்டா மைனஸ் ரெண்டு வருமா? ப்ளஸ் லேம்டா இன்ட்டு இந்த ப்ளஸ் பதினொன்று மைனஸ் பதினொன்று கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? பன்னெண்டு மட்டும் வருமா? ஈக்குவல் ஜீரோ. இந்த ஈக்குவல்லாம் ஒரே எண்ணம் வர மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பக்கம் மைனஸ் ரெண்டாக்கு இது கொஞ்சம் ப்ளஸ் ரெண்டாக வருமா? அப்போ லேம்டா பன்னெண்டு ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு. இங்கே பக்கம் பெருக்கலுக்கு பன்னெண்டு இது கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ லேம்டா ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை பன்னெண்டு. கேன்சல் பண்ணலாமா? ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ லேம்டோட மதிப்பு ஒன்று பை ஆறு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த ஒன்று பை ஆறுன்ற மதிப்பு வந்து லேம்டா ஈக்குவல் ஒன்று பை ஆறுன்ற மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதிட்டோமா? இல்லை சமன்பாடு கிடைச்சிருமா? என்ற மதிப்பை ஒன்றில் பிரதியிட ஒன்று போட்டு மாதிரி ரவுண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு சமன்பாடுன்ற மீனிங். சரிங்களா? அப்போது லேம்டா மதிப்பு அப்ளை பண்ணலாமா? Two x minus seven y plus four z minus three plus lambda மதிப்பு என்ன? One by six into three x minus five y plus four z plus eleven equal ஜீரோவா? என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் ஆறால் பெருக்கலாமா? ஆறால் பெருக்க பெருக்கும்போது என்ன வரும்? இங்கே ஆறு into two x minus seven y plus four z minus three plus one divide by six into ஆறு இன்ட்டு மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சு ஒய் ப்ளஸ் நாலு இசட் ப்ளஸ் பதினொன்று ஈக்குவல் ஜீரோ இன்ட்டு ஆறுன்னு வருமா? இப்போது இந்த ஆறு எடுத்து உள்ள பெருக்கலாம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு எக்ஸு மைனஸ் ஆறு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ரெண்டு ஒய் ப்ளஸ் ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு இசட் மைனஸ் அப்படி வரும். ஆறு இன்ட்டு மூணு பதினெட்டு ப்ளஸ் இந்த பெருக்கில் இருக்கிற ஆறும் பக்கத்தில் இருக்கிற ஆறும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று மட்டும் வருமா? ஒன்று into three x minus five y plus four z plus eleven equal zero into ஆறு ஜீரோ தான். ஜீரோ அப்படி தான் பெருக்கலாம் பக்கத்தில் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும்.
இப்போ இந்த ஒன்று எடுத்து உள்ளே பெருக்கும்போது நமக்கு இது அப்படியே வருமா? அப்போது பன்னெண்டு எக்ஸ் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ஒய் ப்ளஸ் இருபத்தி நாலு இசட் மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் சாரி ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சு ஒய் ப்ளஸ் நாலு இசட் ப்ளஸ் பதினொன்று ஈக்குவல் ஜீரோ. ப்ளஸ் மூணு எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸ் இருக்குது, கூட்டினா என்ன வரும்? ப்ளஸ் பதினஞ்சு எக்ஸு. மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ஒய் இருக்குது, மைனஸ் அஞ்சு ஒய் இருக்குது, குறி ஒரே மாதிரி கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் நாற்பத்தி ஏழு ஒய் ப்ளஸ் இருபத்தி நாலு இசட் ப்ளஸ் நாலு கூட்டினா என்ன வரும்? ப்ளஸ் இருபத்தி எட்டு இசட். அதே பாருங்க, இங்கே மைனஸ் பதினெட்டு இருக்குது, இங்கே ப்ளஸ் பதினொன்று இருக்குது. அப்போது ரெண்டும் கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எட்டில் பதினொன்று, இங்கே பதினெட்டு. இப்போ கழிக்கும் போது ஏழு வருமா? இப்போ என்ன குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் ஏழு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? நமக்கு தேவையான ச தளத்துக்கான சமன்பாடு பதினஞ்சு எக்ஸ் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஒய் ப்ளஸ் இருபத்தெட்டு இசட் மைனஸ் ஏழு ஈக்குவல் ஜீரோ. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.